பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. பல லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்து வருகிறார்கள். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை இந்த உறுப்பினர் சேர்க்கை ஏற்படுத்தும். பாஜகல என்ன செஞ்சிட முடியும்? பாஜக ஒரு தேசிய கட்சி, தமிழகத்துல காலூன்ற முடியாது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த உறுப்பினர் சேர்க்கை ஒரு பதிலாக அமையும். ஏனென்றால் இந்தியா முழுவதும் இதுவரைக்கும் பாஜகல மத்திய தலைமையின் கணக்குப்படி பதினோரு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள் அதை இருபது கோடி உறுப்பினர்களாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அதனால தமிழகத்துல சாமானிய மக்கள் இன்னைக்கு முத்தலாக் சட்டத்தை எல்லோரும் எதிர்க்கிறார்கள். முத்தலாக்கை எதிர்க்கும் சட்டத்தை வேண்டுமென்றே வாக்கு வங்கிக்காக தமிழகத்தில் உள்ள கட்சிகள் எதிர்க்கிறார்கள். ஆனால் அதுதான் பெண்களுக்கான சம உரிமை. இஸ்லாமிய பெண்கள் மட்டும் ஏன் அந்த உரிமையை பெறக்கூடாது? மூன்று முறை சொல்லிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையிலிருந்தே விலகிக் கொள்ள வேண்டும் என்று அவர்களின் உரிமை பறிக்கப்படுவதை மோடி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதனால் இந்த முத்தலாக் விவகாரம் சிறுபான்மையின பெண்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதை நாங்கள் உறுப்பினர் சேர்க்கையிலேயே பார்க்கிறோம். இஸ்லாமிய சகோதரிகள் தானாக முன்வந்து உறுப்பினர்களாக சேர்ந்து கொள்கிறார்கள். மரியாதைக்குரிய சௌஹான் அவர்கள், முன்னாள் மத்திய பிரதேசத்தின் முதலமைச்சர் சௌஹான் அவர்கள் எட்டு ஒன்பது தேதிகளில் தமிழகம் வருகிறார்கள். அப்பொழுது தமிழகத்தில் சேர்ந்திருக்கும் உறுப்பினர்களில் சாதனை படைத்தவர்களுக்கு அவர் பாராட்டுகளை தெரிவிக்கிறார்கள். அதே போல தீவிரமாக உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று ஒரு உறு-, ஒருவர் இருபத்தைந்து உறுப்பினர்களை சேர்த்தால் அவர் தீவிர உறுப்பினர் என்ற ஒரு பெயரோடு நாங்கள் அழைக்கிறோம். அவர்களை வழிநடத்துவதற்கான பயிற்சி கூட்டம் இரண்டாம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசியலை பொறுத்தமட்டில் இன்றைய அரசியல் ஒரு நாகரிகமான அரசியலாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். வேலூர்ல பிரச்சாரத்தின் போது பேசுகின்ற அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சில கருத்துக்களை சொல்கிறார். அதாவது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு உங்களுக்கு பரிசு கொடுத்தா எவன் பரிசு கொடுத்தான் அவனை அடிச்சு உதைக்கணும், இப்படியெல்லாம் பேசுவது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அழகா என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்த மட்டில் எல்லாவற்றிலுமே நாம நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும். வேலூர்ல தேசிய ஜனநாயக கூட்டணியின் அதிமுக கூட்டணியின் வேட்பாளர் அண்ணன் சண்முகம் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். அங்கே எங்களது தொண்டர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எல்லா பத்திரிகையிலும் ஏதோ பிஜேபி அங்க வேலை செய்யல, பிஜேபியை கூப்பிடல அப்படின்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாங்க வந்து எங்களது உறுப்பினர் சேர்க்கையில் தீவிரமாக இருக்கிறோம். அத்தனை தலைவர்களும் ஒவ்வொரு மாவட்டத்தின் பொறுப்பாளராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் நாங்கள் அதில் தீவிரமாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதனால தான் அங்க தீவிரமா போல அங்க அதிமுக அமைச்சர்கள் ஏற்கனவே மிக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, வேலூரில் தேர்தல் நின்றதற்கு பொய் குற்றச்சாட்டு காரணம், பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லிவிட்டார்கள் பொருளாளர் அண்ணன் துரைமுருகன் மீதுன்னு சொல்றாங்க. கண்ணுக்கு எதிர கட்டுக்கட்டாக பணத்தை நாம் பார்த்தோம், அதனாலதான் இந்தியாவில ஒரே ஒரு தேர்தல் ரத்து செய்யப்பட்டது, அது வேலூர் தேர்தல். ஆக வேலூரினால் தமிழகத்தின் பெருமை இந்தியா முழுவதும் பறைசாற்றப்பட்டது திமுகவான. அதனால இன்னைக்கு அதுல இருந்து அவர்கள் நழுவி விட முடியாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஒரு கொலை, நெல்லையில் ஒரு கொலை, தாக்கி கொலையில ஆரம்பிச்சு இன்னைக்கு உட்கட்சி விவகாரத்திற்காக கொலைகள் நடப்பது என்பது நம்மால் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று. எப்படி அரசியல் நாகரிகமாக இருக்க வேண்டுமோ அதே போல அரசியல் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். அதிலும் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவது மிக குறைவு. பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்பதிலும் அனைவரும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதனால் இன்றைய காலகட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற தேர்தல்களில், அது உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக, அதற்கு அடுத்தப்பில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் எனது எங்களது பங்கு சிறப்பாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அண்ணன் ஸ்டாலின் இன்னொன்னு சொல்றார், கர்நாடகா மாதிரி இங்க ஆட்சி கலைப்பு ஏற்படும் அப்படின்னு. ஜனநாயகத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் நடந்து கொண்டது இல்லை என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் ஒரு நேர்மையான நேர்மறையான அரசியலை எடுத்துச் செல்வதில் பாரதிய ஜனதா கட்சி முக்கியமான கட்சியாக இருக்கிறது.